நாளென் செய்யும் வினைதான் செய்யும் என்னை நாடி வந்த கோலேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், யோகிராம் சுரத்குமார், ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதகங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுத்து தான் நாங்கள் போடுறோம். இதில் மறுபடியும் தெளிவாக சொல்கிறோம், கேட்டுக்குங்க. உங்கள் பேர் போடுங்க. நாங்கள் பேர் வெளியிட மாட்டோம். இருந்தாலும் ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு வேணுமில்ல. டேட்டா, அதாவது name, date of birth, time of birth, place of birth, இதை போடுறீங்க பார்த்தீங்களா? இது போடும்போது ஊர் பேர் போடுறீங்க. நம்ம நேற்று ஒரு அன்பர் போடுறாரு, வடுகர்பேட்டைன்னு போடுறாரு. எது எங்கே தேடினாலும் கிடைக்கல, அது 2-3 இடத்துல காட்டுது. நான் எந்த ஊரை வச்சு நான் போட முடியும்? அதனால் ஒரு நியர்பை டவுன் ஒரு 50 கிலோமீட்டருக்குள்ளே அதை போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை நீங்களே கொஞ்சம் இது பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தினமும் ஒரு ஆய்வினை மேற்கொள்கிறோம். நீங்கள் ரொம்ப வரவேற்பாக நல்லா ரொம்ப வரவேற்று பார்க்குறீங்க. இன்னும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சைதை ராஜா. வாங்க, இப்போது நம்ம ஜாதகத்தை ஆய்வு செய்வோம். இவர் ஒரு ஆண் ஜாதகர். 4/6/1990 பிறந்திருக்கார். 6:15 AM மதுரையில் பிறந்திருக்கார். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இவருக்கு வயசு என்ன ஆகுதுன்னா ஒரு 10 ஒரு 24 34 வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் கேட்ட கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடன் ரொம்ப அதிகமாக இருக்குது, பணம் இங்கே கொடுத்து வச்சிருக்கார் போல், அந்த பணம் கைக்கு வரலை, திரும்ப கிடைக்கிறதுக்கு போராடுறாரு. அது அந்த கொடுத்த பணம் எப்போ திரும்ப கிடைக்கும் அப்படின்னு கேட்குறாரு. இவருடைய டேட்டா பார்த்து, டைமை பார்த்து, பிளேஸாக பார்த்து எல்லாம் போட்டு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது மேஷத்தில் புத பகவான், குரு பகவான், ரிஷபத்தில் சூரியன், லக்னமே பிறப்பு லக்னம் ரிஷபந்தான். குரு பகவான் மிதுனத்தில், கடகத்தில் கேது, சந்திரன் மாந்தி துலாத்தில், சனி ராகு மகரத்தில், செவ்வாய் பகவான் மீனத்தில் இருக்கிறார்கள். பிறப்பு லக்னம் என்பது ரிஷப லக்னம். இன்னைக்கு வளர்ந்து வரக்கூடிய லக்னம் வயதின் லக்னம், ஏழ்வு லக்னம், கன்னி லக்னம். இந்த லக்னம் எப்போ ஆரம்பிச்சிருக்குன்னா 10/9/2022 முதல் 32 2032, 10 வருஷம் அந்த லக்னம் தான் இயங்கும். அந்த லக்னாதிபதி எங்கே இருக்கார் பாருங்க.
இப்படி எண்ணும் பொழுது 1 2 3 4 5 6 7 8, 8ஆம் இடத்துல இருக்கார். லக்னாதிபதி 8ஆம் இடத்துல இருக்கலாமா? இருக்கக்கூடாது. 8ஆம் இடம் இந்த லக்னம் எதுக்கு அதிபதினா 1க்கும் 10க்கும் ஆதிபத்தியம் பெற்றவர், நல்ல ஆதிபத்தியம் பெற்றவர் இந்த புதன். அவர் போய் 8ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்காருன்னா தீராத கடன், தீராத வம்பு, தீராத வழக்கு, தீராத பிரச்சனையில் ஜாதகர் இருக்கிறார் என்பதை காட்டுகிறது. சரி, நட்சத்திரம் என்ன இயங்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரம் 3ஆம் பாதம் போயிட்டுருக்கு. உத்தரம் இங்கே உத்தரம் 2 ஸ்டார்ட் ஆகுது, இப்போ உத்தரம் 3 போயிட்டுருக்கு. உத்தரம் 2 இருக்கும்போது கூட அவருக்கு பிரச்சனை தான். ஸோ இவரை பொறுத்தவரையிலையும் உத்தரம் 3 அப்படின்னும் போது சூரிய பகவானுடைய நட்சத்திரம். அவர் வந்து 12க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். அவர் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 12க்கு ஆதிபத்தியம் பெற்று 9ஆம் இடத்துல இருக்கார். 12க்கு ஆதிபத்தியம் பெற்று 9ஆம் இடத்துல இருக்கார். அப்போது இவரை பொறுத்தவரையிலையும் இந்த உத்தரம் 12ன்னா வந்து உங்களுக்கு செலவு, விரைய செலவு. அது அவர் போய் அதனுடைய நட்சத்திர புள்ளி நடக்கும்போது விரயம் தானங்க ஆகும். ஆனால் அவர் வந்து ஒன்று செய்யலாம். இவர் வந்து 9க்கும் 12க்கும் ஆதிபத்தியம், அதாவது 12க்கு ஆதிபத்தியம் பெற்று 9ஆம் இடத்துல இருக்கிறதால வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் போய் இவர் ஏதாவது தொழிலோ உத்தியோகமோ பார்த்தாருன்னு சொன்னால் ஓரளவுக்கு சமாளிப்பார். ஆனால் அவர் வந்து உள்ளூர்லேயே இருக்கார் அப்படின்னும் பொழுது பிரச்சனைகள் 12ஆம் இடம் செலவினங்களை காட்டுகிறது, விரயத்தை காட்டுகிறது. சரி, இது எப்போ தான் சரியாகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ இந்த உத்தரம் முடியுங்க. உத்தரம் நான் 3 4ஆம் பாதம் முடியணும். உத்தரம் முடிஞ்சு சூரிய பகவானுடைய நட்சத்திரம் முடிஞ்சு சந்திர பகவான் அஸ்த நட்சத்திரம் வரும். இந்த அஸ்த நட்சத்திரம் 11க்கு ஆதிபத்தியம் பெற்றவர். 11 ஆதிபத்தியம் பெற்றவர் 2ஆம் இடத்துல போய் அமர்ந்திருக்கிறார். அப்போ பாருங்க, 12 11ங்கிறது சூப்பரான இடம், லாபம், மகிழ்ச்சி, நினைச்ச காரியம் கைகூடும். ஆனால் 2ஆம் இடங்கிறது அதை விட சூப்பராக. அப்போ 11 2 லிங்க் இருக்கும்பொழுது இந்த அஸ்த நட்சத்திரம் இந்த 1 2 3 4 பாதங்கள் 4 வருஷம், ஒரு பாதங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாதம் 10 நாள். அப்போ இது என்ன ஆகும்? 4 வருஷம் 5 மாத காலங்கள் எதிர்வரும் காலம் இந்த எப்போ இந்த உத்தரம் 3 முடிஞ்சு 4 முடிஞ்சு அதுக்கப்புறம் தான் அஸ்தம் வரும். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா இவருக்கு 2026 தான் இவருக்கு இந்த இது வரும், நட்சத்திரம் வரும். அந்த காலகட்டங்கள் அந்த 4.5 வருஷம் இவருக்கு சில்வர் ஜூப்ளிங்க, ரொம்ப அமக்கலமாக இருக்கும். இந்த கடன் வந்து படிப்படியாக குறைஞ்சி அவர் வந்து கொஞ்சம் கையிருப்பு இருக்கும். ரெண்டாவது இந்த கொடுத்த பணம் கிடைக்குமான்னு கேள்வி கேட்குறாரு பாருங்க. ஒரு வருஷம் அவர் வெயிட் பண்ணி தான் ஆகணும். ஏன்னா இந்த காலகட்டம் அவருக்கு வருமா அப்படின்னா பண்ணு. D9 எங்கே போகுதுன்னா உத்தரம் 1 2 3 இங்கே போகுது D9. உத்தரம் 4 இங்கே வருது பாருங்க. இந்த உத்தரம் 4 வரும்பொழுது அப்போது அவர் 12க்கு ஆதிபத்தியம் பெற்றவர் தான், சரி இருக்காது. பட் இருந்த போதிலும் அதில் இருந்து அவருக்கு ரூட்டு கிளியருங்க. ஓரளவுக்கு கடன் காட்சி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த உத்தரம் 4 வந்து தான். அதுக்கப்புறம் சந்திரனுடைய நட்சத்திரம் வந்ததுன்னு சொன்னால் ரொம்பவும் அவருக்கு ஒரு பொற்காலமாக மாறும், எல்லாமே வந்து சிறப்பாக அமையும் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதுதான் அவர் கேட்ட கேள்விக்கு உண்டான. அதுக்கப்புறம் என்ன நட்சத்திரம் வருது? அதாவது சூரியன் சந்திரன் செவ்வாய் வரும். அந்த செவ்வாயுடைய நட்சத்திரம் அங்கே என்ன அப்படின்னாக்கா சித்திரை 1 2, அது வந்து ஒரு 2 வருஷம் 20, அதாவது 2 மாதம் 20 நாள். அப்போ 2 வருஷம் 2 மாத காலம் அது கூட சேர்த்துங்க. அப்போது இனி வரக்கூடிய காலங்கள் இவருக்கு பொற்காலம். இந்த செவ்வாய் 7 இருக்கிறது ரொம்ப சிறப்பு. அவர் ஆதிபத்தியம் பார்த்தீங்கன்னா 3 முயற்சி ஸ்தானாதிபதி 8 கூடையவர் தான். பட் இருந்தாலும் அவர் 7ல் இருக்கார் அப்படின்னும் பொழுது 8 கூடையவர். நண்பர்களால் செலவினங்கள் ஏற்படும், மனைவி வழியில் செலவினங்கள் இருக்கும். பட் இருந்தாலும் நல்ல ஒரு வருமானத்தோடு தான் ஓரளவுக்கு இதுவாகும். இந்த அஸ்த நட்சத்திரம் போகும்போது அவருக்கு ரொம்ப சிறப்பான ஒரு காலகட்டம் என்று சொன்னால் மிகையாகாது. கொடுத்த பணம் கைக்கு கிடைக்கக்கூடியது இன்னும் ஓராண்டு அவர் பொறுத்துக்கணுங்க. மற்றபடி கடன் காட்சிகள் படிப்படியாக குறையும். இவருக்கு சிறப்பாக அந்த அஸ்த நட்சத்திரம் வந்துச்சுன்னு சொன்னால் அவருக்கு ரொம்ப அருமையான காலகட்டம் என்று சொல்கிறோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள கடவுள் அருள் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.